ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து கதை கேட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் ஸ்டோரி கேட்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் லைக் எதுவுமே பண்ணுறதில்ல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இந்த ஸ்டோரியோட நிறை குறைகளை கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு சிறிய ஊக்கமளிப்பாக இருக்கும். என்னோட இந்த யூடியூப் பயணத்துக்கு உங்களோட சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் இது போன்ற என்கரேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆகாஷும் வசந்தும் மின்னல் வேகத்தில் காரை செலுத்தி கொண்டு மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தனர். ஆகாஷின் முகம் பதற்றத்திலும் குற்ற உணர்ச்சியிலும் சிவந்திருந்தது. தனது ஒரு சின்ன நாடகம் வர்ஷினியின் அப்பாவின் உடல்நிலையை இந்த அளவிற்கு பாதிக்கும் என்று அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. மருத்துவமனை வராண்டாவில் வெற்றியும் மீனாட்சியும் கலங்கிய கண்களுடன் நின்று கொண்டிருந்தனர். அவர்களை கண்டதும் ஆகாஷ் ஓடி சென்றான். அத்த, மாமாவுக்கு என்னாச்சு? இப்ப எப்படி இருக்காரு என்று பதற்றத்துடன் ஆகாஷ் கேட்க மீனாட்சி ஆவேசமாக அவனை ஏறிட்டு பார்த்தார். இப்ப எதுக்குடா இங்க வந்த? என் மகளை நடுத்தெருவில் நிக்க வச்சுக்கிட்டு இப்ப வந்து பாசமா விசாரிக்கிறியா என்று மீனாட்சி கத்தினார். உண்மையில அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாரே அவரு, ஒரு வார்த்தை அவர்கிட்ட பேசியிருக்கலாம் இல்ல? அந்த அஸ்வின் சொன்னதை நம்பி என் பொண்ணை வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு போயிட்டீங்களே, இனி நீங்க யாரும் எங்களுக்கு வேண்டாம், இங்கிருந்து போயிடுங்க என்று ஆவேசமாக அவனை விரட்டினார். வெற்றி குறுக்கிட்டு அம்மாவை சமாதானப்படுத்த முயன்றான். ஆனால் ஆகாஷின் கண்கள் அங்கே ஒரு ஓரமாக சுவரில் சாய்ந்து அழுது கொண்டிருந்த வர்ஷினியைத்தான் தேடியது. மெல்ல அவள் அருகே சென்ற ஆகாஷ் வர்ஷினி என்று குரல் கொடுத்தான். அந்த குரலை கேட்டதும் வர்ஷினியின் உடலில் ஒரு நடுக்கம் ஏற்பட்டது. ஆனால் அது பாசத்தால் அல்ல, ஆத்திரத்தால். கண்கள் சிவக்க அவனை நிமிர்ந்து பார்த்தாள். ஏன் வந்தீங்க? அஸ்வின் சொன்ன ஆதாரமெல்லாம் இன்னும் பத்தலையா? இப்ப எதுக்கு என்கிட்ட பேச வர்றீங்க என்று வர்ஷினி சீறினாள். வர்ஷினி, வர்ஷினி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு, நான் வேணும்னு அப்படி பண்ணல என்று ஆகாஷ் ஏதோ சொல்ல முற்பட்டான். தனது ரகசிய திட்டத்தை பற்றி அங்கே பேசிவிடக்கூடாது என்ற எச்சரிக்கையும் அவனுக்குள் இருந்தது. ஆனால் வர்ஷினி அவனை பேச விடவில்லை. போதும், எனக்கு எந்த விளக்கமும் வேண்டாம். உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னு என்னைக்கு தெரிஞ்சோ அன்னைக்கே நான் உடஞ்சி போயிட்டேன். இப்போ என் அப்பா உயிருக்கு போராடுறதுக்கு காரணமே உங்க சந்தேகமும் அந்த அஸ்வினோட சூழ்ச்சியந்தான். தேவை இல்லாம இனி என் கூட பேச முயற்சி பண்ணாதுங்க. எனக்கு நீங்களும் வேண்டாம், உங்க குடும்பமும் வேண்டாம் என்று கத்திவிட்டு அவனை திரும்பி பார்க்காமல் வேகமாக சென்றாள். ஆகாஷ் சிலையாக நின்று கொண்டிருந்தான். தன் மனைவியின் இந்த ஆவேசத்தை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பக்கத்தில் நின்ற வசந்த் ஆகாஷின் தோளை பற்றினான். விடுங்க அண்ணா, இப்ப நிலைமை சரியில்லை. அண்ணி கோபத்துல இருக்காங்க. ஆனா நம்ம அஸ்வினை விடக்கூடாது. நாம நினைச்சதை விட அவன் ரொம்ப மோசமா விளையாடிட்டான் என்று ரகசியமாக கூறினான். ஆகாஷின் கைகள் இறுக்கமாக மூடின.
தான் போட்ட நாடகம் வினையாகி போனதை நினைத்து அவனுக்குள் அக்கினி பிழம்பு எரிந்தது. மருத்துவமனையில் வர்ஷினியிடம் வாங்கிய அவமானமும் அவள் அப்பாவின் நிலையும் ஆகாஷை ஒரு வேங்கையாக மாற்றியிருந்தது. வசந்தும் அதே ஆத்திரத்தில் இருந்தான். இருவரும் மின்னல் வேகத்தில் வீட்டிற்கு சென்றனர். வீட்டில் செல்லம்மாவும் அகிலாவும் ஏதோ வெற்றி கொண்டாட்டத்தில் இருப்பது போல அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். ஆகாஷை கண்டதும் செல்லம்மா புன்னகையோடு எழுந்தார். என்னப்பா ஆகாஷ், டெல்லி போனவன் அதுக்குள்ள வந்துட்ட? நிறுத்துங்கம்மா! ஆகாஷின் கர்ஜனை அந்த வீட்டின் சுவர்களையே அதிர வைத்தது. செல்லம்மா அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். நான் நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? நான் டெல்லியிலிருந்து வர்ற வரைக்கும் யாரும் எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுன்னு தானே சொன்னேன். அப்புறம் எதுக்காக என்னோட பொண்டாட்டி மேல கை வச்சீங்க? எந்த தைரியத்துல அவளை இந்த வீட்டை விட்டு துரத்துனீங்க? என்னோட பேச்சுக்கு இங்க மரியாதை இருக்கா இல்லையா என்று ஆகாஷ் ஆவேசமாக வினவினான். செல்லம்மாவுக்கு தன் மகன் இப்படி தன்னை எதிர்த்து பேசுவது ஆத்திரத்தை உண்டாக்கியது. டேய், அவ தப்பு பண்ணி இருக்காடா, அதுக்கப்புறமா நீ அவளுக்கு சப்போர்ட் பண்றியா? அந்த அஸ்வின் தம்பி எவ்வளவு ஆதாரத்தை காட்டுனான். அந்த சரவணன் இங்க வந்துட்டு போனதை நாங்க கண்ணாலேயே பார்த்தோம். ஊரே காரி துப்புது. அப்புறம் எப்படி அவளை இங்க வச்சிருக்கிறது? நான் பண்ணுனது என்னடா தப்பு என்று சண்டைக்கு நின்றார். வசந்த் குறுக்கிட்டான். அம்மா, ஊர் பேசுறது முக்கியமா இல்ல ஒரு குடும்பத்தோட மானம் முக்கியமா? அண்ணி தப்பு பண்ணலன்னு அண்ணனுக்கு தெரியும். ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு வீடியோவை காட்டுனா உடனே நம்பிடுவீங்களா? அந்த அஸ்வின் யாரு? அவன் எதுக்கு நம்ம குடும்பத்து மேல இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிறான்? இதெல்லாம் உங்களுக்கு தோணலையா? செல்லம்மா எரிச்சலுடன், வசந்த், உனக்கு ஒன்றும் தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அஸ்வின் தம்பியை அடிச்சிருக்காங்க. அவன் எவ்வளவு நல்லவன், இவ்வளவு நடந்தும் அவளை மன்னிக்க சொன்னான். ஆனா நீங்க ரெண்டு பேரும் என்னடானா அவனுக்கே எதிரா பேசுறீங்க என்றாள். ஆமாம்மா, ஆமா ஆமா, அவன் ரொம்ப நல்லவன், அதான் எங்க வாழ்க்கையில நெருப்ப வச்சு வேடிக்கை பார்க்கறான் என்று கத்தினான் ஆகாஷ். அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? வர்ஷினியோட அப்பா இப்ப ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. அதுக்கு நீங்க தான் காரணம். ஒருவேளை அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த ஆகாஷை நீங்க பார்க்கவே முடியாது. நான் வேற மாதிரி முடிவெடுப்பேன். செல்லம்மா திகைத்து போனார். என்னது, அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியலையா? அதுக்கு நான் எப்படிடா பொறுப்பாக முடியும்? நீங்க தான் பொறுப்பு என்று ஆகாஷ் அருகில் வந்து நின்றான். அந்த அஸ்வின் பேச்சை கேட்டு உண்மை என்னன்னு விசாரிக்காம என் குடும்பத்தை சிதைச்சிட்டீங்க. இனியும் இந்த வீட்டில் அந்த அகிலாவோ அஸ்வினோ தலையிட்டா அப்புறம் நான் என்னோட அம்மானு கூட பார்க்க மாட்டேன். வசந்த், கிளம்பு. இனி இவங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அகிலா ஒரு ஓரமாக நடுங்கி கொண்டிருந்தாள். ஆகாஷின் இந்த திடீர் மாற்றம் அவளுக்கு பெரிய பயத்தை தந்தது. செல்லம்மா தனது மகன்களின் எதிர்ப்பை பார்த்து என்ன செய்வது என்று தெரியாமல் நின்றார். ஆனால் ஆகாஷின் கண்களில் இருந்த அந்த தீக்கனல் அவன் எதையும் மன்னிக்க தயாராக இல்லை என்பதை சொன்னது. அந்த ஒரு வாரம் ஆகாஷிற்கும் வசந்திற்கும் நரகமாக இருந்தது. பலமுறை வர்ஷினியை நேரில் சந்திக்க அவர்கள் வீட்டிற்கு சென்றனர். ஆனால் வெற்றி அவர்களை வாசலிலேயே தடுத்து நிறுத்தினான். என் தங்கச்சி உங்களை பார்க்க விரும்பல.
அவளோட வாழ்க்கையை சிதைச்சது போதும், இங்கிருந்து கிளம்புங்க என்று விரட்டி அடித்தான். ஆகாஷின் குற்ற உணர்ச்சி அவனை தின்று கொண்டிருந்தது. ஒரு வார போராட்டத்திற்கு பிறகு வர்ஷினியின் அப்பா சங்கரபாண்டி ஓரளவிற்கு உடல்நிலை தேறி மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார். அவர் வீடு திரும்பிய மறுநாளே ஆகாஷின் வீட்டிற்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. காலையில் ஆகாஷின் வீட்டு வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கியவர் ஒரு வக்கீல் என்பதை அவரது உடை உணர்த்தியது. ஆகாஷ் குழப்பத்துடன் வெளியே வந்தான். யார் நீங்க, என்ன வேணும் என்று கேட்டான். அந்த வக்கீல் ஒரு கவரை ஆகாஷின் கையில் நீட்டினார். மிஸ்டர் ஆகாஷ், நான் வர்ஷினி ஷார்பா வந்திருக்கேன். உங்க மனைவி உங்ககிட்ட இருந்து விவாகரத்து கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இனி சட்டபூர்வமாக தான் பேசிப்போன்னு அவங்க சொல்லிட்டாங்க என்றார். அந்த வார்த்தைகள் ஆகாஷின் தலையில் பேரிடியாக இறங்கின. கையில் இருந்த நோட்டீஸை பார்த்த ஆகாஷ் அப்படியே சிலையாக உறைந்து நின்றான். விவாகரத்தா? வர்ஷினியா இதை செஞ்சா? என்னால நம்ப முடியலையே என்று அவன் கண்கள் கலங்கின. பக்கத்தில் நின்ற வசந்த் ஆகாஷ் நிலைகுலைவதைக் கண்டு பதறி வந்து அவன் தோளை பற்றினான். அண்ணா அண்ணா தைரியமா இருங்க. அண்ணி கோபத்துல இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. எதுவும் நடக்காது, நான் இருக்கேன். நாம் அண்ணிக்கிட்ட பேசி புரிய வைக்கலாம் என்று ஆறுதல் கூறினான். ஆனால் ஆகாஷின் காதுகளில் எதுவும் விழவில்லை. இதையெல்லாம் ஒரு ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்த அகிலாவிற்கு தான் போட்ட திட்டம் வெற்றி அடைந்து விட்டது என்ற கர்வம் தலைக்கேறியது. அப்பாடா, ஒரு வழியா வர்ஷினிய இந்த வீட்டை விட்டு மட்டும் இல்ல, ஆகாஷோட வாழ்க்கையை விட்டே துரத்தியாச்சு என்று மனதிற்குள் சந்தோஷப்பட்டாள். வக்கீல் நீட்டிய விவாகரத்து நோட்டீஸை பார்த்ததும் செல்லம்மாவின் கோபம் எரிமலையாய் வெடித்தது. அவர் ஆகாஷின் அருகே வந்து கத்தத் தொடங்கினார். பாத்தியாடா ஆகாஷ், அந்த பொண்ணோட கொழுப்ப பாத்தியா? தப்பு பண்ணது அவ, சட்டப்படி நீ தான் அவளுக்கு முதல்ல டைவர்ஸ் கொடுக்கணும். ஆனா அவ பண்ற வேலையை பாரு. அவளோட தப்பெல்லாம் வெளியே தெரிஞ்சதும் நீ என்ன என்ன துரத்துறது, நானே உன்னை விட்டு போறேன்னு சட்டப்படி காய் நகர்த்துறா. அவ கேக்குறதுக்கு முன்னாடி நீயே அவளுக்கு விவாகரத்து கொடுத்திருக்கணும் என்று கத்தினார். ஆகாஷ் தன் அம்மாவை தீ பார்வை பார்த்தான். அம்மா போதும், நிறுத்துங்க. தேவையில்லாம என்னோட வாழ்க்கையில விளையாடாதுங்க. ஏற்கனவே வர்ஷினிக்கு எனக்கு நடுவுல பெரிய விரிசல் விழுந்துடுச்சு. இதுக்கு மேலே நீங்க ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என்று ஆவேசமாக கர்ஜித்தான். ஆகாஷின் இந்த எதிர்ப்பை சற்றும் எதிர்பார்க்காத சுப்பையா அங்கிருந்த ஒரு மண்ணெண்ணெய் கேனை எடுத்துக்கொண்டு நடு வீட்டிற்கு வந்தார். கேனை திறந்து தன் மீதும் செல்லம்மா மீதும் ஊற்றிக்கொள்ள முனைவது போல மிரட்டினார். இப்ப நீ என்ன முடிவெடுக்க போற? அவ காலில் விழுந்து கெஞ்ச போறியா? இதோ பாரு ஆகாஷ், இப்பவே நீ அந்த விவாகரத்துல கையெழுத்து போட்டு அவளை உன்னோட வாழ்க்கையை விட்டு அப்புறப்படுத்துவேன்னு சொல்லணும். இல்லைன்னா இதோ இந்த மண்ணெண்ணெயை ஊற்றிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் உன் கண்ணு முன்னாடியே செத்து போயிடுவோம் என்று தற்கொலை மிரட்டல் விடுத்தார். ஆகாஷ் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். ஒரு பக்கம் உயிருக்கு உயிரான மனைவி, அவளது விவாகரத்து நோட்டீஸ், மறுபக்கம் பெற்றோர் உயிரை விடுவதாக மிரட்டும் மிரட்டல், நடுவில் அகிலாவின் வஞ்சக சிரிப்பு. ஆகாஷ் ஒரு பெரும் தர்ம சங்கடத்தில் சிக்கிக் கொண்டான். அவனது ரகசிய திட்டம் பலிக்கப் போகிறதா, அல்லது பெற்றோரின் பிடிவாதத்தால் வர்ஷினியை நிரந்தரமாக இழக்கப் போகிறானா? இனி ஆகாஷ் எடுக்கப் போகும் அந்த ஒரு முடிவு அவன் வாழ்க்கையையே மாற்றி போட போகிறது.